கலைஞர் கைதான இரவு என்ன நடந்தது?
கதவை உடைச்சிட்டு போய் அவரோட பெட்ரூம்ல போய் தான் அவரை அரெஸ்ட் பண்றாங்க. இதெல்லாம் வந்து பத்திரிகையாளர் கைலி தான் கட்டியிருக்காரு. அதோடு அவரை வந்து பிடிச்சி இழுத்துக்கிட்டு போகிறாங்க. நட நடக்கிறாரா இழுக்கிறாங்களா அப்படிங்கிறது சொல்ல முடியாத அளவுக்கு அவரை ஒரு மாதிரி இதாக. பக்கத்து வீடுகள்ல எல்லாம் ஒரே அலறல் சத்தம் கேட்குது. ஏதோ டெத்து விழுந்த மாதிரியோ இல்லை ஏதோ நடத்து ஏதோ ஒரு அப அசம்பாவிதம் நடக்கிற மாதிரியோ என்ன அப்படின்ட்டு போனால் எங்கள் வீட்டுக்குள்ளேயும் நுழைஞ்சா இந்த நீங்கள் அந்த காட்சிகள்லாம் பின்னாடி வந்துச்சு.
பார்த்துருக்கோம்.
அது வந்து அவர் முரசொலி மாறன் வந்து உடனே வந்துடுறாரு. அங்கே அங்கே போகிற கலைஞர் கார் போகும்பொழுது பின்னாடியே அவர் மாறன் போய் கேட்குறாரு, ஏன் அப்படி பண்ணுறீங்கன்னு கேட்கும் பொழுது அலக்கழிக்கிறீங்க, என்ன விஷயம் அப்படின்னா.
டிஆர் பாலு
அப்போ தான் அவரை வந்து
வேபேரி ஸ்டேஷன்.
வேப்பரி ஸ்டேஷனில் ரெண்டு காலையும் ஒரு ரெண்டு பேர் தூக்கிறாங்க. இந்த பக்கம் கையை தலை பக்கம் அவர் தூக்குனதும் அந்த அவர் நெஞ்சிலேயே அந்த ஃபேஸ் மேக்கர் வச்சிருந்த இடத்துலயே அவங்க போலீஸ்காரங்க அட்டாக் பண்ணுறாங்க.
ஓ
அவருக்கு உடையெல்லாம் ஒரு பேப்பரை கொடுத்து அவரை எழுத சொல்கிறார். அப்போ கலைஞர் வந்து அந்த நேரத்தில் அவர் எழுதுறாரு. அவர் எல்லாரும் பதட்டமாக இருக்கும், இவர் என்ன எழுதி கொடுக்க போறாருன்னு பார்த்தா அநீதி வீழும் அப்படிங்கிற அறம் வெல்லும் அப்படிங்கிற அந்த இதை என்னட்ட தான் கொடுத்து ஜட்ஜுக்கிட்ட வரும்பொழுது தான் தெரியுது இது வந்து மேம்பால ஊழல் வழக்கு அப்படிங்கிறது தான் விஷயம்.
ம் வழக்குடைய வா சாராம்சமே தெரில.
இந்த சாராம்சம் இதுக்கு நோக்கமே வந்து திமுக ஆட்சியில jayalalitha வை அரெஸ்ட் பண்ணிட்டாங்க.
ஆட்சியில நடந்தது. ஆ
அதுவும் வந்து மேயராக இருந்த mk stalin மேலேயும் இருக்கு இந்த வழக்கு. அப்போ எஃப்ஐஆர் போடப்பட்டிருக்கு. அவர் பெங்களூர்ல இருக்கு. அவரே வந்து ஆஜராகிறார்.
இல்லை, எத்தனை மணிக்கு?
கலைஞர் அரெஸ்ட் ஆனது பன்னெண்டு மணிக்கு மேலே நைட்டில்.
ம் நைட்டு. ஆ
இவர் ஆஜரானது ப பகல் பன்னெண்டு மணிக்கு முன்ன. தலைமறைவுக்கான
இல்லை, எந்த யார்கிட்ட ஆஜராயினா இருக்காரு?
பத்து மேம்பாலத்தில் ஒன்பது மேம்பாலத்தை கட்டி முடிச்சார்.
ம்
அந்த மேம்பாலம் சரியில்லைன்ட்டு இவர் வந்து காலால் உதைப்பார். அவர் பூட்ஸ் காலால்.
ம்
யார் அந்த டிஐஜி.
வணக்கம் சார்.
வணக்கம்.
சில தினங்களுக்கு முன்பு ஆதவ் அர்ஜுனா பேச பார்த்துருப்பீங்க. கலைஞர் கைதான இரவு என்ன நடந்தது?
கலைஞர் கைதான இரவு வந்து அந்த ரெண்டாயிரத்தி ஒன்று ஜூன் முப்பதுங்கிறது ஒரு அந்த இரவுக்கு முன்னாடி பகல்லையே வந்து பத்திரிகையாளர்கள்லாம் கைதானாங்க அன்னைக்கு.
முப்பது
அது வேற ஒரு நிகழ்வு, இது போராட்டம். பத்திரிகையாளர் வந்து ஒரு விழுப்புரத்தில் ஒரு செய்தியாளரை கைது பண்ணிட்டாங்க. அதாவது jayalalitha அவர்கள் வந்து அப்போ முதலமைச்சராக இருக்காங்க.
இருக்காங்க.
அதுக்கு முன்னே இருந்த திமுக அரசு வந்து ஆட்சி மாற்றம், அதாவது மே பதினாலாம் தேதி அவங்க பதவியேற்றாங்க.
அப்பதான் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டிருக்கு. ஆமா
ஒன்றரை மாதம் தான் ஆகுது.
ஆமா இருக்கு.
அப்போ முந்தைய ஆட்சி மேலே குற்றச்சாட்டு வைப்பது என்பது ஒவ்வொரு ஆட்சி வரும்போது நடக்கும்ல.
இயல்பான.
அதில் வந்து இவங்க கடுமையான குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. அதில் வந்து திமுக அரசு வந்து இந்த கெட்டுப்போன அரிசியெல்லாம் ப பர்ச்சேஸ் பண்ணி கொள்முதல் செய்து கோடவுனில் வச்சுருக்குது அப்படின்னு சொல்லி மக்களுக்கு வழங்க வேண்டிய அரிசியெல்லாம் கெட்டுப்போன அரிசி, புழு புழுத்த அரிசின்னு சொல்லி சட்ட இதில் தலைமைச் செயலகத்தில் அவங்க ஒரு பேட்டி கொடுக்குறாங்க.
ம் ம்
வழக்கமாக பெரிய பெரிய அளவில் செய்தியாளர்களை சந்திக்க மாட்டாங்க, jayalalitha ஆனால் அந்த முறை சந்தித்து அவங்க டேபிள்லேயே வந்து ஒரு டப்பாவில் அரிசி வச்சுருக்காங்க.
ஆ அதான்
அதை எடுத்து கொட்டுனா அதில் வந்து பூச்சி புழுலாம் இருக்குது, இந்த மாதிரி தான் கொள்முதல் பண்ணியிருக்காங்கன்னு சொல்கிறாங்க. அது ஒரு பெரிய பரபரப்பாக, ஏன்னா பேட்டி கொடுக்காத முதலமைச்சர் கொடுத்தா அது எவ்வளவு இதாக இருக்கும்.
சென்சேஷன்.
அது எப்பொழுதுமே வந்து அது ஊடகங்களில் உள்ள வெளியில் வராத ஆள் வந்து ஒரு இடத்துல வந்து எல்லாரையும் பார்க்குற வர வச்சு பார்த்தாலே அது இன்றைக்கி பரபரப்பாக தான் இருக்குது.
சரி, ஆமா.
அப்போ jayalalithaவுக்கும் அப்படி தான் இருந்தது. அப்போ விழுப்புரத்தில் முன்னாள் அமைச்சராகவும் அந்த சட்டமன்ற உறுப்பினராகவும் அந்த மாவட்டத்தில் இருந்த பொன்முடி வந்து அவரை ஒரு ச சட்டமன்ற உறுப்பினருங்கிற முறையில் போய் அங்கே இருக்கிற கோடவுனை ஆய்வு பண்ணி அந்த குத்தூசின்னு சொல்லுவாங்களே அந்த இதை வச்சு கொக்கியை போட்டு அரிசி எடுக்கிறாரு.
ஆ, ஓகே, ஆ, ஓட்டம், ஆ, ஓட்டம்.
எடுத்து பாருங்கள் இதெல்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு எல்லாரும் முன்னாடியும் காட்டுறாரு, மீடியா முன்னாடி காட்டுறாரு. அது நல்ல அரிசியாக தான் இருக்குது. ஸோ அவர் குற்றம் சாட்டுறாரு, இந்த அம்மா வந்து வேணும்னே வந்து பூச்சி புழுவெல்லாம் பிடிச்சி போட்டு சொல்கிறாங்க அப்படின்னு. இது ஒளிபரப்பிய அந்த செய்தியை கவர் செய்தவர் வந்து ஒரு தனியார் தொலைக்காட்சியோட செய்தியாளர் நிருபர். அதனால் வந்து ட்ரெஸ்பாஸ் அப்படின்னு சொல்லி அவர் மேலே வழக்கு போட்டு அரெஸ்ட் பண்ணிடுறாங்க.
ம்.
இப்போ அந்த அந்த அவரை விடுதலை பண்ணணும் அப்படின்னு சொல்லி பத்திரிகையாளர்கள் Chennai யில் போராட்டம், கோட்டையை நோக்கி முற்றுகை போராட்டம்னு பண்ணேன். அதை வந்து தடுத்துருவாங்கல்ல முற்றுகையெல்லாம் இங்கே இங்கே அரசு விருந்தினர் விடுதிட்டே தடுத்தாச்சு, ப்ரெஸ் கிளப்புக்கிட்டே அந்த எடுத்து இவங்களை பத்திரிகையாளர்களை ஒரு இந்த அரெஸ்ட்டாக வச்சு வேப்பேரி ஸ்டேஷனில் வச்சுருக்காங்கன்ற மாதிரி. இந்த எல்லாருமே இந்த நிலையில் இருக்கும் பொழுது தான் அப்போ இந் இப்போ இருக்கிற அளவுக்குலாம் தகவல் தொடர்பு சாதனம்லாம் கிடையாது.
கிடையாது.
ஓரளவு வந்துடுச்சு, செல்ஃபோன் வந்துடுச்சு, இல்லைன்னுலாம் சொல்லலை. ஆனாலும் வந்து இந்த அளவுக்குலாம் ஃப்ரீக்வெண்ட்டாக எல்லார்ட்டையும் இருக்காது.
ஃப்ரீக்வெண்டா எல்லார்ட்டையும் இல்ல.
இந்த அளவுக்குலாம் வசதிகள் கிடையாது. ஃபோ ஃபோட்டோவில் ஃபோனில் வந்து ஃபோட்டோ எடுக்கிறது அதெல்லாமே கிடையாது.
ரீசார்ஜ் இருக்காது,
இன்கமிங் காலுக்கெல்லாம் காசு இருந்த காலம், இந்த மாதிரிலாம் நிறையா இருக்கும்.
காசு இருக்குது,
ஓரளவு வளர்ந்துக்கிட்டு இருக்கோம். அப்போ இந்த பெரிய ஒரு இது இல்லை இன்புட்ஸில். இந்த நேரத்தில் தான் இவங்க அவசர அவசரமாக இந்த மேம்பால ஊழல் வழக்கு அப்படிங்கிறத அவங்க ரெடி பண்ணுறாங்க. ஸோ அதில் வந்து அவசரமாக எஃப்ஐஆர் போடப்படுது. இதுக்கு பற்றியான ஏதாவது ஒன்று பண்ணணும். அதாவது முந்தைய ஆட்சியில் jayalalithaவை கைது செஞ்சுட்டாங்க திமுக ஆட்சியில், இப்போ கலைஞரை கைது செய்யணும்.
கை செய்யணும்.
அப்போ என்ன பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு வழக்கு ரெடி பண்ணணும்னு சொல்லி அந்த நேரத்தில் இதெல்லாம் ரெடி பண்ணுறாங்க. மாலையில் பத்திரிகையாளர்லாம் விடுவிக்கப்பட்டாங்க அவங்கவுங்க போன பிறகு. அப்புறம்தான் தெரியுது இப்படி ஒரு யாருக்கும் வந்து எஃப்ஐஆர் போடுவாங்க, அதுக்கப்புறம் மற்ற செய்திகள் வரும், அதுக்கப்புறம் தானே நடவடிக்கை இருக்கும். இவ்வளோ வேகமான நடவடிக்கை யாரும் எதிர்பார்க்கல. அப்படிப்பட்ட சூழலில் தான் அன்றைக்கு இரவு வந்து நள்ளிரவுக்கு பிறகு அங்கே கலைஞருடைய ஆலிவர் ரோடு இல்லம், அப்போ சிஐடி காலனி வீடு இல்லை, ஆலிவர் ரோடு இல்லத்தில் போய் அந்த கதவை உடச்சிட்டு போலீஸ் அதிகாரிகள் வந்து, அப்போ வந்து கமிஷனர் வந்து முத்துக்கருப்பன், டிஜிபி வந்து ரவீந்திரநாத், அதுக்கப்புறம் வந்து அந்த இவர் இருக்கார் முகமது அலி, டிஐஜி முகமது அலி இருக்கார், அப்புறம் வந்து ஜார்ஜு, இது மாதிரி நிறையா அதிகாரிகள்னு இவர் இவர் நெல்சன் ஒருத்தர் இருந்தார், முருகேசன் ஒருத்தர், இப்படி நிறையா இருக்காங்க.
இல்ல. முதுகற்பனா
இப்போ இவங்க எல்லாமே வந்து அந்த ஒரு படையாக போயிட்டு அந்த இதை கதவை உடைச்சிட்டு உள்ளே போகிறாங்க. அந்த கீழே இருக்கிறத போய் அவரோட பெட்ரூமில் போய் தான் அவரை அரெஸ்ட் பண்ணுறாங்க. கலைஞர் வந்து பெட்ரூமில் அரெஸ்ட் பண்ணுறாங்க. என்ன வழக்கு ஏது அப்படிங்கிற இதெல்லாம் வந்து பத்திரிகையாளர்களுக்கு தெரியாது. இது எதுவும் வந்து இது பண்ணால் அப் அதன் பிறகு தான் கலைஞர் அரெஸ்ட் பண்ணுறாங்கங்கிறது தெரிய வருது.
ம்.
அதுக்கு முன்னாடியே அவரை அந்த நீங்கள் அந்த காட்சிகள்லாம் பின்னாடி வந்துச்சு.
பார்த்துருக்கோம்.
அது வந்து அவர் முரசொலி மாறன் வந்து உடனே வந்துடுறாரு அங்கே.
டிஆர் பாலு.
ஆமாம், இல்லை முரசொலி மாறன் வந்து அங்கே வீட்டுக்கு ஆலிவர் ரோடு இல்லத்துக்கே வந்துடுறாரு.
ம்.
அவர் வந்து அந்த தனியார் டிவி கேமராவோட அவங்க கேமராமேனோட வந்துடுறதுனால அவங்க தான் அதை எடுக்கிறாங்க.
ம்.
எடுத்ததும் அவரை அவர் எப்படியாவது வந்து ஏன்னா முரசொலி மாறன்லாம் வந்துட்டார். அப்போ அவர் மத்திய அமைச்சர், எதுவும் கைது பண்ண முடியாத ஒரு சூழல் ஏதாவது ஏற்பட்டுன்னா என்ன ஆகுறதுங்கிறது போலீஸுக்கு. ஏன்னா மேலேருந்து உத்தரவு, அந்த உத்தரவை வந்து இதை நிறைவேற்றி ஆகணுங்கிறதுல அவரை வந்து தர தரன்னு, அதாவது அவரை மேன் ஹேண்டில் பண்ணி அவர் கிட்டத்தட்ட அடித்து இழுத்து சென்றார்கள் அப்படிங்கிறது தான் அன்னைக்கு நடந்தது.
ம்.
நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும், அவர் கையை பிடிச்சி முறுக்கி அவரை வந்து பிடிச்சி இழுத்துட்டு போவாங்க.
ம்.
அப்போ வந்து அவருக்கு தலை எழுபத்தி எட்டு வயசு உள்ள ஒரு தலைவரை அவங்க வந்து அந்த மாதிரி ஒரு இதாக தர தரன்னு கொண்டு போகிறாங்க.
ம்.
இப்போ அவரை அப்படி எடுத்துட்டு அப்படி அழைச்சிட்டு போகிறாங்க அப்படின்னு தெரிஞ்ச பிறகு தான் பத்திரிகையாளர்களுக்கு தகவல் வருது. எனக்கும் அப்போ தான் தெரியுது.
ம்.
ஒரு நண்பர் வந்து ஃபோன் பண்ணி சொல்கிறாரு. லேண்ட்லைன் தான் என்கிட்ட இருக்குது. அப்போ நான் சேப்பாக்கத்தில் தான் இருக்கேன்.
ம்.
எனக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க. உடனே டிவி ஆன் பண்ணால் அதில் வந்து ஸ்க்ரோல் போகுது. இது மாதிரி முன்னாள் முதலமைச்சரை வந்து போலீஸார் தாக்கி கைது செய்தனர் அப்படிங்கிற மாதிரி அது போகுது.
கைது.
சரி, நான் அதுக்குள்ளே வந்து தகவல் வருது. என் நக்கீரனுடைய இணையாசிரியர் இருந்த காமராஜ் சார், அவர் வந்து காமராஜ் சார் ஃபோன் பண்ணுறாரு எனக்கு, இது மாதிரி சிபிசிஐடி ஆஃபீஸ் வந்துருங்க அப்படின்ட்டு.
ம்.
உடனே பக்கத்தில் தான் அப்போ வந்து சிபிசிஐடி ஆஃபீஸுங்கிறது இப்போ இருக்குல்ல நம்ம ஓமந்தூரார் மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல், அந்த வளாகத்தில் தான் இருந்தேன்.
ஆ. ஆமாமா. ம்.
சரின்னு அங்கே புறப்பட்டு நான் ஒரு டிவிஎஸ் ஃபிஃப்டி தான் அப்போல்லாம் எடுத்துகிட்டு போகிறேன். நம்ம பத்திரிகையாளர் மன்றம் இருக்கிற ப்ரெஸ் கிளப்பு அது வழியாக போயிட்டேன். ஏன்னா இந்த பக்கமாக என்ட்ரன்ஸ் வந்து வாலாஜா ரோடு இருக்கும், அங்கே முன்னாடியே இருக்கும்.
வாலாஜா ரோடு வழியா போகணும். ஆ.
அது வழியாக போகலை, அது போ அது சாத்திருக்கும்.
ம்.
இருந்தாலும் அது எப்படி இருக்கும்னு தெரியும். அதனால தான் நான் பின்பக்கமாக போகிறேன். போனதும் அங்கே வந்து அவர் காமராஜ் சார் இருக்கார். விகடன்லேருந்து ஒரு அவர் ஒரு துணை ஆசிரியர் ஒருத்தர் அவர் இருக்கார். ஒரு சில செய்தியாளர்கள் இருக்காங்க. இப்போ அங்கேயும் போலீஸ் வந்து விரட்டுது, அங்கே இங்கே வராதிங்க போங்க அப்படின்னு ஒரு மாதிரி இது பண்ணி அவர் அந்த விகடன் செய்தியாளரோட கையையும் முறுக்கிட்டாங்க.
ம். ம்.
அது மாதிரி வந்து இவர் காமராஜ் சார் அந்த செய்தி எடுக்க போயிட்டு அப்படி எகிரி குடி, அதை அவன் போலீஸ் இது பண்ணதும் ஒரு சுவரை தாண்டி குதிக்க வேண்டியதாக போயிடுச்சு. அவருக்கு கால் முழங்காலில் ஜவ்வு போயிடுச்சு, அது லெக்மெண்ட்டுங்கிறாங்களா, அது அது இதாகிடுச்சு. இந்த மாதிரிலாம் அன்றைக்கி ஒரே பரபரப்பு, என்ன நடக்குதுன்னு தெரில. இப்போ கலைஞர் இப்போ சிபிசிஐடி ஆஃபீஸுக்கு கொண்டு வந்தாச்சு.
ம்.
அந்த பக்கம் தான் நீங்கள் சொல்கிற அவர் மத்திய அமைச்சராக இருந்த டிஆர் பாலு வந்து அந்த மெயின் கேட்டில் வந்து ஓப்பன் the கேட்டுன்னு சொல்லிட்டு அவர் வண்டியை விடுறாரு.
ம்.
இவங்க என்ன பண்ணுறாங்க, சிபிசிஐடி ஆஃபீஸ்க்கு கொண்டு வந்து கலைஞரை அங்கேயும் அந்த பெரிய வராண்டா, அதில் அவர் கையிலே தான் கட்டியிருக்காரு. அதோடு அவரை வந்து பிடிச்சி இழுத்துக்கிட்டு போகிறாங்க. நட நடக்கிறாரா இழுக்கிறாங்களா அப்படிங்கிறது சொல்ல முடியாத அளவுக்கு அவரை ஒரு மாதிரி இதாக ட்ரீட் பண்ணி கொண்டு போகிறாங்க. அப்போ என்ன, ஏன் இவ்வளவு இது, அப்படி என்ன ஒரு வழக்கு என்ன அப்படிங்கிறதெல்லாம் மொத்தமாக வந்து யாருக்கும் தெரியல, பத்திரிகையாளருக்கும் முழுமையாக தெரியல. இந்த சாராம்சம் முழுமையாக தெரியல யாருக்கும்.
ஓ, வழக்குடைய வா- சாராம்சமே தெரியல. தெரியல.
யார் எல்லாம் கேட்குறாங்க, எல்லாருக்கும் யூகம்தான், இப்படி இருக்கலாம் அப்படி இருக்கலாம், அந்த கேஸாக இருக்கலாம், இந்த இதில் போட்டிருக்காங்க.
ஆ ஆ. ம்.
ஏன்னா கலைஞர் அரெஸ்ட் பண்ணப்பட்டிருக்காரு.
ஆமாம்.
அப்போ கலைஞர் மேலே வேற என்ன வழக்கு போட முடியும் அப்படிங்கிற. அப்புறமா தான் இங்கேருந்து கலைஞர் அடுத்ததாக வந்து அங்கேருந்து அப்புறமா கலைஞரை காரில் அழைச்சிட்டு போகிறாங்க எங்கள் சிபிசிஐடி ஆஃபீஸ்லேருந்து. உடனே நாங்களாம் அதை ஃபாலோ பண்ணுறோம்.
ம்.
அவங்க அவங்களோட உள்ள வண்டியில் அவங்கவுங்க இப்போ எல்லாருமே டூ வீலர் தான், ஒரு பைக் வச்சுருப்பாங்க, அதை வச்சுருப்பாங்க, அதை வச்சுருப்பாங்க.
வண்டியில போகிறான். ஆ.
ஒவ்வொருத்தங்க போகிறாங்க. போனால் கரெக்டாக அந்த வேப்பேரி ஸ்டேஷனுக்கு தான் கொண்டு போகிறாங்க. முத நாள் எங்கள் பத்திரிகையாளர்களை இது பண்ணிட்டு வந்தாங்க, அதே வேப்பேரி ஸ்டேஷன்.
ம்.
அங்கே போகிற கலைஞர் கார் போகும்பொழுது பின்னாடியே அவர் மாறன் போய் கேட்குறாரு, என்ன என்ன வழக்கு, என்ன இது பண்ணுறீங்கன்னு அவர் ஒரு இதாக கேட்கும் பொழுது, ஏன் அப்படி பண்ணுறீங்கன்னு கேட்கும் பொழுது, அலக்கழிக்கிறீங்க, என்ன விஷயம் அப்படின்னா, அப்போ தான் அவரை வந்து போலீஸ் அடிக்குது. அவர் காலை பிடிச்சி தூக்கிடுறாங்க.
வேப்பேரி ஸ்டேஷன்.
வேப்பேரி ஸ்டேஷனில் ரெண்டு காலையும் ஒரு ரெண்டு பேர் தூக்கிறாங்க. இந்த பக்கம் கையை தலை பக்கம் அவர் தூக்குனதும் அவருக்கு வந்து அந்த அப்படி டக்குன்னு லிஃப்ட் பண்ணதும் அவருக்கு ஒரு இதாகிடுது, பதட்டமாயிடுறாரு. அவர் ஏற்கனவே பேஸ் மேக்கர்லாம் வச்சு ஆமாம், அவர் பதறி போய் அப்படி அவங்கள அடிக்கிறார், தடுக்கிற அந்த ஏய் கீழே விடு அப்படிம்பாங்கல்ல, என்ன ஒரு மத்திய அமைச்சரை காலை பிடிச்சி தூக்கிட்டு கைதி மாதிரி தூக்குனா அடித்தா அவங்க அவங்க என்ன பண்ணிட்டாங்க, அந்த அவர் நெஞ்சிலேயே அந்த ஃபேஸ் மேக்கர் வச்சுருந்த இடத்துலையே அவங்க போலீஸ்காரங்க அட்டாக் பண்ணுறாங்க.
ஆமாம் ஆமாம். ம். ஓ.
அதை அவரை பாதுகாக்கணுன்ட்டு பரிதியில எழுதி வர்றாரு. அப்போ அவர் சட்டமன்ற உறுப்பினர், எக்மோர், ம மத்திய சென்னை இதுக்குள்ளே உட்பட்டது, இவர் மத்திய சென்னை எம்பி வேறு.
எக்மோர். ம்.
அவர் அவர் அவருக்குடைய ஒரு நம்பிக்கைக்குரியவர் அவர் வராரு. அவரை அடித்து அவரை தூக்கி போட்டு அவருக்கு உடையெல்லாம் க கலைஞ்சு போயிடுது. அந்த அளவுக்கு வந்து போலீஸ் வந்து என்ன ஏன் இவ்வளவு காட்டம் காட்ட வேண்டிய அளவுக்கு என்ன இருக்குது அப்படிங்கிறது. அப்போ தான் அவர் அதுக்கப்புறம் தான் திடீர்னு பார்த்தா கலைஞர் இருக்க கார் மட்டும் போகுது.
ம்.
இவங்க இங்கே அடிபட்டு இதெல்லாம் இருக்கிறாங்க, இந்த பக்கம் கார் வருது. சரி, அந்த அந்த திரும்ப நாங்கள் கலைஞர் காரை ஃபாலோ பண்ணிகிட்டே போனால் தான் அது அப்போ தான் கீழ்ப்பாக்கம் கார்டனில் இருக்க டவர் பிளாக்கில் அங்கே இருந்த பிரின்சிபல் செஷன்ஸ் ஜட்ஜு அசோக்குமார் அவர் அவருடைய இல்லத்துக்கு கொண்டு போகிறாங்க. அவரை ப்ரொடியூஸ் பண்ணுறது அங்கே அவர்கிட்ட அவர் முன்னாடி நிறுத்தி ரிமாண்ட் பண்ணணும். அங்கே போனதும் அவர் வந்து பார்க்குறாரு, இந்த வழக்கில் ரிமாண்ட் பண்ணுறார். கலைஞரை ரிமாண்ட் பண்ணிவிட்டு உங்களுக்கு இதயம் இல்லையான்லாம் போலீஸ்கிட்ட கேட்குறாரு. அதெல்லாம் விட்டு ரிமாண்ட் பண்ணிடுறாரு. பண்ணிவிட்டு இவரை முதல்ல மருத்துவமனைக்கு கொண்டு போங்க, ஜிஹெச் அழைச்சிட்டு போங்க, அங்கே எல்லாம் பரிசோதனை பார்த்துட்டு டாக்டருடைய ஒப்பீனியன் வாங்கிட்டு தான் நீங்கள் ஃபர்தர் ப்ரொசீட் பண்ணணும் அப்படிங்கிற.
எத்தனை மணிக்கு சார் அது?
ஒரு மணி பன்னெண்டரை ஒரு மணிக்கு மேலே தான் அந்த அவரை தாக்குனாங்க, தாக்கி இழுத்து செல்கிறார்கள்னு தகவல் கிடைக்குது.
ம். ம்.
மூணு மணி வாக்கில் தான் இந்த சிபிசிஐடி ஆஃபீஸு, இதில் வந்து மூணு மூன்றரை வரைக்கும், இதுக்கப்புறம் வேப்பேரி எல்லாம் முடித்து கலைஞரை வந்து இதுக்கு கொண்டு போகும்போது நாலரை மணி அஞ்சு மணி ஆயிடுச்சு.
வராரு. கீழ்ப்பாக்கம். ம்.
அவர் அந்த படியில் அவர் அங்கேருந்து மேலேருந்து அந்த அது மாடி மாடியிலேருந்து அவரை அழைச்சிட்டு கீழே வரும் பொழுது பொழுது விடிஞ்சிருச்சு, விடியுது.
ம்.
அந்த விடிகாலை பொழுதுங்கிறது உதயசூரியன் வர நேரம்னு வச்சிங்களேன், அப்போ அந்த மாதிரி வருது.
ம்.
அப்போ தான் அவர் கீழே வரும் பொழுது நக்கீரன் இணையாசிரியர் அவர் காமராஜ் சார் வந்து ஒரு பேப்பரை கொடுத்து அவரை எழுத சொல்கிறார்.
ஆ.
அதை ஏதாவது ஏதாவது க கருத்து சொல்லுங்கள், ஏதாவது எழுதி கொடுங்க அப்படிங்கிறார்.
ம்.
அப்போ தான் கலைஞர் அந்த நேரத்துலையும் எல்லாருமே பதட்டமாக இருக்காங்க, என்ன ஏதுன்ட்டு. அதுக்குள்ளே ஓரளவு தொண்டர்கள் கூடிட்டாங்க. இப்போ நக்கீரனாசிரியர் அவர் கோபாலண்ணன் வீடும் பக்கத்தில் தான், இங்கே கீழ்ப்பாக் கார்டனில் இருந்தார். அவரும் அங்கே வந்துட்டார். அவர் நடந்தே வந்துடலாம், அவரும் அங்கே வந்துட்டார். எல்லாரும் இந்த மாதிரி எல்லாம் ஓரளவுக்கு அப்போ வந்து ஓரளவு நல்ல ஓரளவு கூட்டம் வந்துருச்சு.
ம்.
அப்போ கலைஞர் வந்து அந்த நேரத்தில் அவர் எழுதுறாரு, அநீதி வீழும் அப்படின்னு எழுதுனது.
ம்.
அந்த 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 நேரத்துலையும் அவர் எல்லாரும் பதட்டமாக இருக்கும், இவர் என்ன எழுதி கொடுக்க போறாருன்னு பார்த்தா அநீதி வீழும் அப்படிங்கிற அறம் வெல்லும் அப்படிங்கிற அந்த இதை எழுதி அந்த பேப்பரை கொடுக்குறாரு. அது கா காமராஜ் சார் என்னட்ட தான் கொடுத்து நீங்கள் எடுத்துகிட்டு ஆஃபீஸ் போங்க, உடனே இஷ்யூ முடிக்கணும் அப்படின்னது. நான் டிவிஎஸ் ஃபிஃப்டி எடுத்துகிட்டு நான் வரேன். வந்துட்டு வீட்டில் வீட்டுக்கு போயிட்டு ரெடி ஆகி போவோம் அப்படின்னது. போனால் அந்த மாடிப்படி வீட்டில் ஏறும் பொழுதெல்லாம் இன்னமும் பக்கத்து வீடுகள்ல எல்லாம் ஒரே அலறல் சத்தம் கேட்குது. ஏதோ டெத்து விழுந்த மாதிரியோ இல்லை ஏதோ நடத்து ஏதோ ஒரு அப அசம்பாவிதம் நடக்கிற மாதிரியோ என்ன அப்படின்ட்டு போனால் எங்கள் வீட்டுக்குள்ளேயும் நுழைஞ்சா டிவியில் அந்த காட்சிகள் ஓடிட்டுருக்கு. கலைஞரை வந்து எப்படி ஆலிவர் ரோடு இல்லத்துலேருந்து அவரை தாக்கி இழுத்துட்டு போனாங்க அப்படிங்கிற காட்சி ஓடி. இதுக்கிடையில் கலைஞர் வந்து அவரை வந்து திரும்ப ரிமாண்ட் பண்ணி போலீஸ் அங்கேருந்து அழைச்சிட்டு போகும்பொழுது நேராக மத்திய சிறைக்கு கொண்டு போயிட்டாங்க. ஜட்ஜு சொன்னது, மேஜிஸ்ட்ரேட் அவர் சொன்னது வந்து நீங்கள் ஜிஹெச் கொண்டு போங்க, டாக்டர் ஒப்பீனியனுக்கு பிறகு தான் நீங்கள் முடிவு எடுக்கணும்னு சொல்லி.
கொண்டு போங்க.
ஆனால் இவங்க நேராக இங்கே போனோம் தான் கலைஞர் என்ன பண்ணுறாரு, நம்ம ஜிஹெச் தானே கொண்டு போக சொன்ன இது பண்ணாரு, நீ ஏன் இங்கே வரீங்கன்னு சொல்லி அந்த அப்போ தான் அந்த இதுக்கு முன்னாடி உட்காந்து மறியல் பண்ணுறாரு.
தரையில உட்காந்து அருகில கனிமொழி இருக்க புகைப்படம் அது.
தரையில் உட்காந்தது அவங்க கனிமொழியை ரிமாண்ட் பண்ணுறது அதெல்லாம் பார்த்துருப்பீங்க. அப்போ அந்த மத்திய சிறைங்கிறது இங்கே ஜி ஜிஹெச்சுக்கு பக்கத்தில் இருந்தது தானே, அந்த பக்கம் சென்ட்ரல் ஸ்டேஷனுக்கு எதிரில் அந்த பாலம் இருக்குல்ல, அந்த பாலம் முழுக்க கூட்டம் நிற்கிது.
ம். பக்கத்துல.
பெரிய கட்சிக்காரங்க, மாவட்ட செயலாளர்கள், அது இப்போ அதான் இந்த எல்லாருமே வந்துட்டாங்க.
ஓ, செய்தி பரவிடுச்சு. ஆ, ஆ.
எல்லாருக்கும் ஃபோன் போயிருக்கும்ல, நேரத்துக்குலாம் வந்திருக்கும்ல எல்லாம் வந்து.
ஃபோன் போய் ஆ, ஆ.
இப்போ அப்போ டி ராஜேந்தர்லாம் இருந்தார். அவர் வந்தெல்லாம் பயங்கரமாக கத்தி அவர் வந்து ஒரு ஒரு உணர்ச்சி வசப்பட்டு அவர் அது மாதிரி பலரும் தொண்டர்கள் எல்லாரும் மாவட்ட செயலாளர்கள் எல்லாம்.
கட்சியில இல்ல திமுக. ஆ.
அதுக்கப்புறமா தான் அவரை ஜெயிலில் வச்சாங்க. இப்போ அந்த இதுக்கு போன ஜட்ஜுக்கிட்ட வரும்பொழுது தான் தெரியுது இது வந்து மேம்பால ஊழல் வழக்கு அப்படிங்கிறது தான் விஷயம்.
ம்.
மேம்பாலம் என்ன மேம்பாலம்? சென்னையில் மே மேயராக mk stalin அவர்கள் இருந்த தொண்ணூத்தாறு ரெண்டாயிரத்தி ஒன்று காலத்தில், அதாவது சென்னையின் முதல் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் மேயர் அப்படிங்கிற, அப்போ பத்து மேம்பாலம் ஸ்கீம் போடுறாங்க, சிறு மேம்பாலம், சென்னையோட போக்குவரத்து நெரிசலை குறைக்கணும் அப்படின்னு.
மேயர்.
அதில் பத்தில் ஒம்பது மேம்பாலம் கட்டுறாங்க. அந்த மேம்பாலங்களில் ஊழல் நடந்துருச்சு, அதை கட்டப்பட்டதில் ஊழல் நடந்துச்சுங்கிறது தான் வழக்கு. அதனால தான் அவரை வந்து மேயர் மேலே, உள்ளாட்சித்துறை அமைச்சராக இருந்த கோசிமணி மேலே, தலைமைச் செயலாளராக இருந்த நம்பியார் மேலே, அது மாதிரி வந்து கலைஞர் மேலேன்னு போடுறாங்க. இதில் வந்து இந்த வழக்குக்கு கலைஞர் மேலே வரக்கூடிய அளவுக்கு ஒன்றும் பெருசாக அது இதுக்கு நோக்கமே வந்து திமுக ஆட்சியில் jayalalitha வை அரெஸ்ட் பண்ணிட்டாங்க.
ஆட்சியில நடந்தது. ஆ.
அதுவும் வந்து கலர் டிவி ஊழல் வழக்கில் கோர்ட்டு சொன்னுச்சு, ஏன் இன்னமும் உங்களை இதுதான் பிரைம் ஆஃபீஸ் இருக்க, ஏன் இன்னமும் இவங்களை அரெஸ்ட் பண்ணலன்னு கேட்ட பிறகு தான் jayalalitha அவர்கள் மீது ஒரு நண்பகல் நேரத்தில் அந்த கைது நடந்துச்சு. போ காலையில் போயிட்டாங்க, போலீஸ் போயிடுச்சு. அவங்க வந்து பூஜையில் இருக்காங்க அப்படின்னு சொன்னதும் அவங்க பூஜையை முடிச்சுட்டு வர வரைக்கும் காத்திருந்து தான் அவங்கள கைது அரெஸ்ட் பண்ணாங்க. ஆனால் இவங்களுக்கு அவசரம், அதுக்கு ஒரு பழிக்கு பழி வாங்கணும், ஏதாவது பண்ணணும், ஒன்றும் இங்கே ஒன்றும் இல்லைங்கிறனால இதை உடனே போட்டாங்க. இப்போ இது வந்து நடந்தது வந்து வெள்ளிக்கிழமை இரவு, அதாவது அதை பொழுது விழுந்து, அதாவது நள்ளிரவுக்கு பிறகுனா சனிக்கிழமை. இப்போ இந்த வழக்கில் மேயராக இருந்த mk stalin மேலேயும் இருக்குது இந்த வழக்கு. அப்போ எஃப்ஐஆர் போடப்பட்டிருக்கு. அவர் பெங்களூரில் இருக்கார். பெங்களூரில் இருந்தவர் மறுநாள் வந்து அவர் வந்து பகல் நேரத்தில் அவர் நேர் அவரே வந்து ஆஜராகிறார்.
இல்ல எ- எத்தனை மணிக்கு?
கலைஞர் அரெஸ்ட் ஆனது பன்னெண்டு மணிக்கு மேலே நைட்டில்.
ம். நைட்டு. ஆ.
இவர் ஆஜரானது ப பகல் பன்னெண்டு மணிக்கு முன்னே, ஒரு பதினோரு மணிக்கு, பதினொன்று பதினொன்று இல்லை ப
முன்ன. ஆ ஓகே. கிட்டத்தட்ட ஒரு ஆறு மணி நேரங்கள் பகல் அந்த மேஜிஸ்ட்ரேட் ஆஜர்படுத்த ஒரு ஆறு மணி நேரத்துல வந்துட்டாரு.
அவ்வளோதான்.
ம்.
கலைஞ ஆ மேஜிஸ்ட்ரேட்டுக்கு ஆர்டர் போட்டதில் ஆறு மணி நேரத்தில் அவர் உடனே ஆ வந்துட்டார்.
ஆஜர் பண்ணதால ஒரு ஆறு மணி நேரத்துக்குள்ள வந்துட்டார். ஏன்னா பெங்களூர்ல இருந்து வர்றதுக்கு ஆ.
பை ரோடு அந்த நேரத்தில் வந்துட்டார்.
ம்.
இதில் எங்கே தலைமறைவு இருக்குது?
ம். இல்ல எந்த யார்கிட்ட ஆஜராயினா இருக்காரு?
தலைமறைவுக்கான அதே அசோக்குமார் தான், அவர்கிட்ட தானே வர முடியும்.
அதே ஜ மேஜிஸ்ட்ரேட். ஆ. ஆ ஓகே ஓகே.
அன்னைக்கு சனிக்கிழமைங்கிறனால வேற எங்கேயும் போகல.
ஆ.
இப்போ இங்கே இருக்கிறதுக்கு இன்னொரு கோர்ட்டில் போய் ஆஜராவாங்களே, அதெல்லாம் அவர் பண்ணலை.
கோர்ட் ஆஜரா ஆ ஆ ஆ.
சம்மந்தப்பட்டது எந்த இதுவோ அங்கே நேரடியாக வந்தார், வழக்கறிஞர்களோட வந்தார், ஆஜரானார், சொன்னார். இந்த அப்பயே செய்தியாளர்கள் கேட்குறாங்க, என்னங்க இது அப்படின்னு கேட்குறாங்க. இந்த வழக்கெல்லாம் இது ஒரு பொய் வழக்கு, இதை எப்படி எதிர்கொள்ளணும்னு தெரியும், நான் பார்க்காத ஜெயிலா அப்படின்ட்டு அவர் போயிட்டு ஆஜரானார்.
ம்.
இதுக்கு போனார். அப்புறம் அதில் பெ பெயில் வந்துச்சு, வெளில வந்துட்டாங்க. இதுதான் இப்போ இதில் எங்கே தலைமறைவுங்கிறதுக்கு எனக்கு புரியலையே. தலை வந்து தலை தான் நேராகவே வந்துருச்சா இங்கே வந்து, அதாவது கலைஞர் அரசானப்ப அவர் இல்லைங்கிறதுக்காக தலை அவர் பயணத்தை ம முத நாளே ஏதோ போயிட்டார்.
அதுக்கு முன்னாடியே பயணத்தை மேற்கொண்டாரு. போயிட்டார். ஆ.
கலைஞர் அரசான ஆறு மணி நேரத்தில் தன் மீதான வழக்குக்கு தானே வந்து ஆஜராகிறார் அவர்.
ம்.
இது இதை வந்து நீங்கள் ஒரு இன்னைக்கு தெரியாது அப்படிங்கிறதுக்காக அவர் இருக்கப்ப இவங்க இவர் எங்கே போனார், தலைமறைவாயிட்டாரு அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது.
ம்.
வழக்கு விவரங்கள் எல்லாமே இருக்குது. அதில் தான் முக்கியம் என்னன்னா, வழக்கு தான் எஃப்ஐஆர் தான் போட்டாங்களே தவிர சார்ஜ் ஷீட் கூட உருப்படியாக போடல. அதில் அந்த வழக்கு அந்த வழக்கை பற்றி ஏதாவது உங்களுக்கு நீங்கள் பின்னாடி ஒரு செய்தியாளராக அந்த மேம்பால ஊழல் வழக்கில் கலைஞர் அரெஸ்ட் ஆனார், ரைட்டு.
ம்.
இப்போ jayalalitha மேலே கலர் டிவி ஊழல் வழக்கு போட்டாங்க, பிளசன்ட் ஸ்டே ஹோட்டல் வழக்கு போட்டாங்க, அப்புறம் வந்து முட்டை ஊழல் வழக்கு இருந்துச்சு, நிறையா அது மாதிரி டான்சி கேஸ் இருந்துச்சு, சொத்து குவிப்பு வழக்கு போட்டாங்க.
சொத்து குவி சொத்து குவிப்பு.
இது ஒவ்வொன்றில் எதில் அவங்க விடுவிக்கப்பட்டாங்க, எதில் தண்டனை கொடுக்கப்பட்டுச்சு, அப்படி தண்டனை கொடுக்கப்பட்ட நேரத்தில் அதிமுகவினர் என்னென்ன காரியங்கள் செஞ்சாங்க, இது எல்லாமே உங்களுக்கு விவரம் தெரியும். ஓரளவு ஒரு செய்தியாளராக தெரியும். இப்போ வந்து பிளசன்ட் ஸ்டே ஹோட்டல் க கலர் டிவி ஊழல் வழக்கு தான் கைது பண்ணுறாங்க. ஆனால் அந்த வழக்கு வந்து இப்போ நிற்கலை.
நிக்கிறாங்க.
பிளசன்ட் ஸ்டேல வந்து கோர்ட்டு வந்து தீர்ப்பு கொடுக்கும் பொழுது தான் அங்கே வந்து தர்மபுரியில் மூன்று மாணவிகள் எரித்து கொல்லப்படுறாங்க.
ஏற்றுக் கொள்ளப்பட்டார்.
அவங்களுக்கு வந்து கோ கோகிலவாணி, ஹேமலதா, காயத்ரின்னு மூணு பேரை எரிச்சு கொல்றாங்க அதிமுகவினர்.
கோகிலாவாணி, ராஜ்.
அதுக்கப்புறம் டான்சி வழக்கு தெரியும், அது சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போகுது. டான்சி வழக்கு சு ஏன்னா கீழ்கோர்ட்டில் தண்டிக்கப்பட்டு ஹை கோர்ட்டில் விடுவிக்கப்பட்டு அது திரும்ப சுப்ரீம் கோர்ட் போகும்பொழுது அது வரைக்கும் நான் வந்து கையெழுத்தே போடலைன்னு சொன்ன jayalalitha என் கையெழுத்து தான் ஒப்புக்கொள்கிறாங்க, அவங்க தான் வாங்கியிருக்காங்க, நிலத்தை திருப்பி ஒப்படைக்கிறேன்னாங்க.
ம்.
அதை கோர்ட்டு ஏற்றுக்கொண்டது, அவ்வளோதான். ஆக அவங்க நிலத்தை வாங்கினது உண்மை, விலை குறைவாக வாங்கினது உண்மை, கையெழுத்து போட்டிருக்கிறது உண்மைங்கிறதும் ப்ரூவ் ஆயிடுச்சு. நிலத்தை திருப்ப ஒப்படைக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு இது நடந்தது. சொத்து குவிப்பு வழக்கு நமக்கு என்ன நடந்ததுன்னு தெரியும்.
ஒரு ரூபா தான் சம்பளம்.
ஒரு வாரம் சொன்னால் அது வழக்கு தெரியும் நமக்கு, குன்கா தீர்ப்பு கொடுத்தது.
ம்.
ஏன்னா அதுதானே நீண்ட காலம் நடந்த வழக்கு, தொண்ணூத்தாறில் போட்டு ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் நடந்த ஒரு வழக்குங்கிறதுனால கடைசியாக அவங்க தண்டிக்கப்பட்டாங்க.
ம்.
அப்புறம் குமாரசாமி ஹைகோர்ட்டில் விடுவிச்சார், கர்நாடகா ஹைகோர்ட்டில். ஆனால் சுப்ரீம் கோர்ட்டுக்கு அது போயிடுச்சு. சுப்ரீம் கோர்ட்டில் இறுதி தீர்ப்பில் அவங்க இறந்த பிறகு தான் அந்த தீர்ப்பு வெளியானாலும் கீழ்கோர்ட்டு தீர்ப்பை அப்படியே ஏற்றுக்கொள்கிறோம்.
ஆ.
ஏ ஒன் வந்து இப்போ உயிரோடு இல்லைங்கிறனால அபேட்டட், அவங்கள தண்டிக்க முடியாதுல்ல, அதனால அந்த வழக்கில் அவங்க இல்லை.
ஆமாமா.
இருந்திருந்தால் அவங்கள தான் தண்டனை. ரெண்டாவதாக இருந்த சசிகலா, மற்ற மூணாவது நாலாவது எல்லாமே உள்ளே போயிடுச்சு அதில் தண்ட. அப்போ அந்த கீழ்கோர்ட்டு தீர்ப்பை ஏற்றுக்கிறோம்னாலே இது இருக்குங்க. இப்போ இந்த வழக்கெல்லாம் உங்களுக்கு தெரியுதுல்ல. நான் கேட்குற மேம்பால ஊழல் வழக்கை பற்றி ஏதாவது ஏதாவது ஒரு செய்தி தொடர்ந்து வந்துச்சுங்க, இது மாதிரி இருந்துச்சுங்கன்னு ஏதாவது இருக்கா?
ம். ம்.
கிடையவே கிடையாது.
இல்லை.
ஏன்னா அதில் சார்ஜ் ஷீட்டே போடல.
ம்.
அந்த வழக்கு வந்து அதாவது எங்கேருந்து போடுவீங்க? அதான் அந்த டிஐஜி முகமது அலின்னு இருந்தவர் அதை வந்து இது பண்ணுறாரு, தரத்தை சோதிக்கிறார்.
ம்.
அதாவது மேம்பாலம் மேம்பாலம் தரம் இல்லைங்கிறதானே ஊழல்னா என்ன அர்த்தம்?
ம். ம்.
அதில் வந்து நீங்கள் வந்து தரமாக கட்டலை, பணத்தை நீங்கள் சாப்பிட்டீங்க அப்படிங்கிறதானே ஊழல்ங்கிறது அர்த்தம். ஒரு விஷயத்தில் ஒரு மேம்பாலத்தில் ஊழல்னா வேற என்ன இருக்க முடியும்?
அப்போ வந்து ஏன்னா அதிக பணம்னு சொல்ல முடியாது இதில். நீங்கள் வந்து இதுக்கு வந்து அதிக பணம் கொடுத்துட்டீங்க, காஸ்ட்டை விட அதிகமாக கொடுத்துட்டீங்க. ஏன்னா ஒதுக்கப்பட்ட பட்ஜெட்டைக்குள்ளே அவர் குறைச்சி க கட்டிட்டு மிச்ச பணத்தை மாநகராட்சியில் ஒப்படைச்சார் mk stalin.
ம்.
பத்து மேம்பாலத்தில் ஒம்பது மேம்பாலத்தை கட்டி முடிச்சார்.
ம்.
அந்த மேம்பாலம் சரியில்லைன்ட்டு இவர் வந்து காலால் உதைப்பார் அவர், பூட்ஸ் காலால்.
ம்.
யார்? அந்த டிஐஜி முகமது அலி.
ஆ.
அது ஒரு ஃபோட்டோ பரிசோதிக்கிறார் டிஐஜி முகமது அலி.
ஆ.
பரிசோதித்த போது மேம்பாலத்தின் தரத்தை பரிசோதிக்கிறார்.
ம்.
அந்த மேம்பால தரத்தையெல்லாம் அப்படிலாம் பரிசோதிக்க வேண்டிய அவசியமே கிடையாது.
இப்ப இருக்க மாதிரி அந்த ஒரு குத்து இது பண்ணி அந்த இதெல்லாம் வரல அப்ப.
இல்லை இல்லை அதெல்லாம் இருந்தாலும் அதாவது அவ்வளவு உதைச்சாலே பொல பொலன்னு கொட்டிடுமா அப்படிங்கிற மாதிரி அப்படியெல்லாம் நீங்கள் அதை பரிசோதிக்க வேண்டியது இல்லை.
ஆ. ம். முடி.
ஏன் அப்படின்னா முதலமைச்சராக இருந்த jayalalitha அவர்கள் போயஸ் கார்டன்லேருந்து வெளியில் வந்தாங்கன்னா அவங்க கான்வாயே அப்படி ரைட் எடுத்தால் முதல்ல ஏறுறதே மியூசிக் அகாடமி பாலம்.
ம்.
மியூசிக் அகாடமி பாலம் என்று சொல்லக்கூடிய டாக்டர் ராதாகிருஷ்ணன் சாலையில் இருக்கக்கூடிய அந்த ஆர்கே ரோட்டில் இருக்கக்கூடிய அந்த பாலம், அதான் ஃபஸ்ட்டு. அந்த அவங்க வந்தாங்கன்னா அதுவும் அந்த ஒம்பது பாலங்களில் ஒன்று. மொத்த கான்வாயும் அதில் தான் போகுது, அதில் தான் போகிறாங்கன்னா போனாங்க வந்தாங்க. அது ரெண்டாயிரத்தி ஒன்றில் மட்டும் இல்லை, கடைசியாக அவங்க ரெண்டாயிரத்தி பதினாறில் முதலமைச்சரான வரைக்குமே அதில் தான் போயிட்டு வந்தாங்க. இவங்க தொண்ணூற்றி ஆறில் கட்டப்பட்ட அல்லது ரெண்டா தொண்ணூத்தாறுலேருந்து ரெண்டாயிரத்துக்குள்ளே முடிக்கப்பட்ட பாலம்.
ரெண்டாயிரத்துல. ஆ.
நீங்கள் ரெண்டாயிரத்தி பதினாறு வரைக்கும் பதினாறு ஆண்டுகள் அவங்க பயன்படுத்தினதே அந்த பாலத்தை தான். அது மாதிரி நிறைய பாலம் இருக்குது. நான் உதாரணத்துக்கு சொல்கிறேன், அதோட தரத்தை நீங்கள் உதச்சிலாம் சோதிக்க வேண்டியதில்லைன்னு சொல்கிறேன். எனவே அப்படிப்பட்ட ஒரு நிலையில் அந்த பாலங்களை வந்து எது அந்த வழக்கே இல்லை, ஒரு பழி வாங்க வேண்டும் என்று அவசர அவசரமாக போடப்பட்ட வழக்கு.
ம்.
அதில் இவரும் தலைமறைவாகலை, இவரும் வந்து உடனே இவரே நேர் இவர்கிட்ட ஆஜரானார். அதுக்கான படங்கள்லாம் கூட இருக்குது இப்போவும்.
ம்.
என்ன அப்படின்னா அரசியல் காழ்ப்புணர்வுல ஏதாவது ஒன்று பேசுறது அப்படிங்கிறப்ப கலைஞர் அரெஸ்ட் ஆனப்ப நீங்கள் எங்கே தலைமறைவானீங்க? ஏன்னா எல்லாரும் த தன் மீது உள்ள பழியை மறைப்பதற்கு மற்றவர்கள் மீது பழி சொல்றது, நீ நீ யோக்கியமா அப்படின்னு கேட்கறது அரசியலில் ஒரு உத்தி தான், நான் இல்லைன்னு சொல்லலை.
ம்.
ஆனால் அது உண்மையாக இருக்கணும்ல.
ம். நன்றி சார்.